Welcome back to English Through Tamil. Good day to you all.
F verbs Part six.
ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
படபடப்பு, ஃப்ளிக், ஃப்ளிக். பலமாக எறிதல், ஃப்ளிங், ஃப்ளிங். விரைவாக புரட்டல், ஃப்ளிப், ஃப்ளிப். சைட்டடித்தல் அல்லது உல்லாசமாக பொழுதுபோக்கல், ஃப்ளர்ட், ஃப்ளர்ட். மிதத்தல், ஃப்ளோட், ஃப்ளோட். கசையடி, ஃப்ளாக், ஃப்ளாக். வெள்ளத்தில் மூழ்குதல், ஃப்ளட், ஃப்ளட். இடித்து விழுத்தல், ஃப்ளோர், ஃப்ளோர். மா தூவுதல், ஃப்ளவர், ஃப்ளவர். செழித்து வளர், ஃப்ளரிஷ், ஃப்ளரிஷ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினை சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.